வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் முனீஸ்வரன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடி கிழக்கு கடற்கரை சாலையில் ராஜாக்கள் பாளையம் வழியில் அமைந்துள்ள அருள்மிகு ஐயா கோயில் என்று அழைக்கப்படுகிற அருள்மிகு ஸ்ரீ வாகையடி முனியப்ப சுவாமி கோயிலோட என்ட்ரன்ஸ் தான் நின்றுகிட்டு இருக்கோம். இது வந்து சேவல் கோயில், தமிழ்நாட்டின் சேவல் கோயில் கூட அழைக்கப்படுகிறது. இது வந்து இரநூறு ஆண்டுகள் பழமையான கோயில். இன்னொரு விஷயம் என்னென்னா சொன்னால், இந்த கோயிலுக்கு வந்து வெள்ளி செவ்வாய் தவறாமல் இந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் பக்கத்து ஊர் மக்களும் வந்து செல்லக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சிறப்பு உண்டு இந்த கோயிலுக்கு. அங்கே இந்த கோயிலோட வரலாறையும் சிறப்பையும் உள்ளே போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தோம்னா நம்ம போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த போர்டு பார்த்தால கோயிலோட போர்டுலேருந்து உள்ளே போய்கிட்டு இருக்கோம். அந்த போர்டுலேருந்து கோயில் வந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் இருக்கும். நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இந்த கோயில்கிட்ட வந்துட்டோம். இப்போ பார்த்துக்கிட்டோன்னா நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலோட நுழைவாயில் பார்த்தீங்கன்னா இதுதான். ஐயா வந்து கம்பீரமாக உட்காந்துருக்காரு. அதுக்கு பின்னாடி நம்ம காவல் தெய்வங்கள்லாம் இருக்காங்க. இந்த கோயிலோட பார்த்தீங்கன்னா நல்லா அழகாகவும் நல்லா பிரமிப்பாக நீட்டாக கட்டியிருக்காங்க. அப்புறம் அப்படியே பார்த்தோன்னா நம்ம கல்வெட்டுக்கு போகிறோம். கல்வெட்டில் வந்து இதம்பாடல் கிராமத்திற்கு பாத்தியப்பட்ட கோயில்னு கல்வெட்டில் பதிச்சிருக்காங்க. இது வந்து கும்பாபிஷேகம் நடந்தது எப்போனா சித்திரை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று நாலு இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கும்ப கோயில் மற்றும் இன்னொரு தெய்வம் இருக்குது, அருள்மிகு ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மன் திருக்கோயிலும் உள்ளே இருக்குது. இது சுமார் இரநூறு ஆண்டுகளுக்கு மேல் வழிபட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அது முன்னாடியே நம்ம போர்டில் சொன்ன மாதிரி தான். தற்போது இந்த கோயில் வந்து புதுப்பிக்கப்பட்டு இப்போதைக்கு குப்பா கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. சித்திரை மாதம் எட்டாம் தேதி இருபத்தொன்று நாலு இருபது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து தலைமை உற்சவர் வந்து உயர்திரு சி மங்களநாத துறை அவர்கள், இது இதம்பாடலோட ஜமீன் அவர்கள், ராமநாதபுரம் மாவட்டம் இதம்பாடல் ஜமீன். அப்புறம் வந்து இந்த கோயிலோட வந்து கும்பாபிஷேகத்தன்னைக்கு இதம்பாடல் கிராம பொதுமக்களும் அப்புறம் வந்து ஊர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தியிருக்காங்க. அப்புறம் பக்கத்தில் பார்த்தோம்னா அந்த நன்கொடையை கொடுத்த அந்த பேர் பட்டியல் ஃபுல்லாக இதில் வந்து இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே போகலாம் வாங்க. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வெளியில் சொன்ன மாதிரி சேவல்லாம் இருக்குது. இல்லை ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம சொல்கிற மாதிரி என்னென்னா, எவ்வளோ காலத்துக்கு இந்த சேவல் நின்றாலுமே வந்து இந்த சேவலுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது. ஏன்னா நம்ம நினைக்க மாதிரி இந்த கீரிப்பிள்ளை பூனையெல்லாம் வந்து இதை நெருங்கக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா வந்து இதோட ச அந்த ச சாமியோட சக்தி அப்படி. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த சேவலுக்கு வந்து இறையெல்லாம் எப்படி கிடைக்குதுன்னா, நம்ம அந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் வந்து மொத்தமாக ஒரு காணிக்கை மாதிரி கொடுப்பாங்க. அதில் வந்து சேவலுக்கு போட்டது போக மீதி உள்ள தானியங்களை வந்து சேகரித்து வச்சு நம்ம இந்த கோயிலில் பராமரிக்கிற பூசாரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வளர்க்குறது தான். அதெல்லாம் வந்து இரைகளுக்கு ஒன்றும் பஞ்சமே இருக்காது. அந்த கோயில் வந்து இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு சூலாயுதமும் மரமுமாக தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த கோயிலோட பக்தியை புரிஞ்சுக்கிட்ட ஊர் மக்கள் இதுக்கு கோயில் எழுப்பி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க.
அடுத்து வந்து இந்த கோயிலோட துணை தெய்வம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீ ராக்காச்சி அம்மன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீ முத்துப்பேச்சி அம்மன் இருக்காங்க. முத்துப்பேச்சி அம்மன். அடுத்து இவங்க வந்து ஸ்ரீ மாடசாமி கோயில். அதுக்கப்புறம் வந்து கருப்புசாமி இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலோட துணை தெய்வமும் காவல் தெய்வமும் இருந்துக்கிட்டு இருக்காங்க, அருள்பாலித்து இருக்காங்க. இது இந்த கோயிலோட பெரிய சிறப்பம்சம். அடுத்து நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீ ஆதிகாமாட்சியம்மன் இருக்காங்க. இதில் வந்து இடது பக்கம் வந்து விநாயகரும் இருக்கார். அப்படியே வலது பக்கம் பார்த்தோம்னா நம்ம முருகப்பெருமான் இருக்காப்புல. அதுக்கு நடுவில் வந்து நம்ம ஆதி காமாட்சி அம்மன் காட்சி அளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் கூட இது. அடுத்து அப்படியே வந்தோம்னா அவங்களுக்கு வந்து துணை தெய்வமாக வந்து ஸ்ரீ காளி அம்மன் இருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் போனோம்னா தேங்காய் உடைக்கிற இடம் ஒன்று இருக்குது, அதுக்கு பொதுவான இடம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஐயா வந்து சூ சூலம் ரூபத்தில் வந்து காட்சி அளிச்சுக்கிட்டு நம்மளுக்கு இருக்கார். இப்போ வந்து இதோட இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, நம்ம வந்து இந்த குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு வந்து தொட்டில் கட்டி போடுறது, அப்புறம் திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து திருமண தடை நீங்கிறதுக்காகவும், அப்புறம் வந்து
அப்புறம் வந்து குடும்பத்தில் வந்து பில்லி சூனியம் இதெல்லாம் செய்வனைலாம் நீங்கிறதுக்கு வந்து இங்கே வந்து வேண்டிக்கலாம். இந்த கோயிலில் வந்து அதிகமாக சேவல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நேர்த்திக்கடன் வந்து சேவலை தான் நேர்த்திக்கடனாக நேர்ந்து விடுவாங்க. அந்த நேர்த்திக்கடன் வந்து அவங்க நினச்சது வந்து நிறைவேறிச்சுன்னா சேவலை வந்து நேர்ந்து விட்டுருவாங்க. இப்போ இந்த கோயிலோட ஒரு பஸ் பஸ் ரூட்டு தான் கொஞ்சம் சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் வந்து ராமநாதபுரத்துலேருந்து வந்தாலும் சரி, இங்கிட்ட தூத்துக்குடி சாயல்குடி பக்கம் வந்து வந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஏர்வாடி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஆட்டோவில் தான் வர முடியும். அது போக நீங்கள் வந்து சொந்த வாகனம் வச்சுருந்தீங்கன்னா ஏர்வாடி பெட்ரோல் பல்க்குன்னு கேளுங்க. பெட்ரோல் பல்க்கு ஆப்போசிட்லேயே போர்டு இருக்கும். போர்டுலேருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் தான் நம்ம இந்த சக்தி வாய்ந்த கோயில் இருக்குது. இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கோயிலுக்கு வந்து பெங்களூரு சென்னையிலேருந்து கூட ஆள் வரு வருவாங்க வர்றாங்க. அப்படி ஒரு புகழ்பெற்ற ஒரு கோயில் தான் இது.
இந்த கோயில் வந்து ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வந்து கிடா வெட்டு வந்து சிறப்பாக நடக்கும். அது வந்து வேண்டிக்கிட்டவங்க வந்து கண்டிப்பாக வந்து அது பண்ணுவாங்க. வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக வந்து கிடா வெட்டுறது வந்து நடக்குது. அதோட முக்கியமான ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, அப்புறம் மாசிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு மேலே வந்து கிடா வெட்டி பெரிய மாபெரும் அன்னதானமாக இது வந்து இங்கே வந்து நடைபெறும். கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. வர்றதா இருந்தால் மாசிக்கிழமைக்கு வாங்க, அது மிக மிக சிறப்பு. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு வந்து நம்ம ஏர்வாடி மொக்கை பாய்ஸ் என்டர்டெயின்மெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.